வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம தஞ்சாவூர் பிள்ளையார்பட்டியில் ஒரு ஆயிரத்தி இரநூறு சதுரடி கார்னர் பிளாட்டில் ஒரு ஆயிரத்தி ஐம்பது சதுரடி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண ஒரு வீடு வந்து பார்க்குறோங்க. இதனோட சிறப்பம்சம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஃப்ரண்டேஜ் பார்த்திங்கன்னா முப்பது அடி ரோடுங்க. இதோடைய அந்த சைட் ரோடு பார்த்திங்கன்னா நாற்பது அடி ரோடுங்க. நல்ல ஒரு வைடான ரோடு உள்ள ஒரு இடங்க இது. திசை பார்த்திங்கன்னா தெற்கு பார்த்த திசை. விலை பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது லட்ச ரூபா கேட்குறாங்க, கொஞ்சம் நெகோஷியபிள் தாங்க. வாங்க வீட்டுக்குள்ளே பார்ப்போம். காம்பவுண்ட்ஸ் ஃப்ரண்டெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு டிசைன் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. கார் கேட்ஸ்லாம் நல்லா டிசைனாக கொடுத்துருக்குறாங்க. ஃப்ரண்ட் டைல்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா கிரிப்பிங் டைல்ஸ் கொடுத்துருக்குறாங்க. ஒரு சேஃப்டி டோர் கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் நல்ல அழகான நிலக்கதவு, டைல்ஸ்லாம் பாருங்கள் நல்லா அழகாக டிசைன் பண்ணியிருக்காங்க. ஹால் சைஸ் பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டுக்கு பதினெட்டு அந்த ரேஞ்சில் வருங்க. நல்ல ஹால் இது. இது பார்த்திங்கன்னா ரூம் பார்த்திங்கன்னா ஒரு பத்துக்கு பன்னெ பன்னிரெண்டு வருங்க. நல்ல ஒரு ஸ்டார் ஹோட்டலில் இருக்கிற ரூம் மாதிரி நல்லா டிசைன் பண்ணி வச்சுருக்குறாங்க. வெஸ்டர்ன் டாய்லெட்டோடு இருக்குது. அட்டாச்சு பாத்ரூம் வித் டாய்லெட். இது டிவி ஸ்டாண்ட் எல்லாமே சூட்கேஸ் எல்லாமே செட் பண்ணி வச்சுருக்குறாங்க. இது ஒரு ரூமுங்க. அந்த ரெண்டு பெட்ரூம் மேலேயும் ஸ்டோரேஜ் ஏரியா கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து ஒரு காமன் டாய்லெட் ஒன்று கொடுத்துருக்காங்க இதுக்கு. மொத்தம் ரெண்டு பெட்ரூமுங்க, ஒரு காமன் டாய்லெட்டு, இது கிச்சன்.
எந்த அளவுக்கு ஒரு உபயோகமாக அந்த விஷயங்களை பண்ண முடியுமோ அத்தனை விஷயங்கள் பண்ணி கொடுத்துருக்காருங்க. வாங்குறவங்களுக்கு வந்து எந்த செலவும் பெரிதாக இல்லைங்க. எல்லாமே வாட்டர் ஃப்ளேருந்து எல்லாமே அடித்து வச்சுருக்கிறாரு. பார்த்திங்கன்னா இங்கேயே சைடில் அக்சஸ் பண்ணுற மாதிரி ஒரு இடம் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அருமையாக இருக்குங்க அந்த அந்த பிளேஸ். இது உங்களுக்கு ஃபார்ட்டி ஃபீட் ரோடுங்கிறதுனால இங்கே நல்ல ஏர் வென்டிலேஷன் இருக்குங்க. சுற்றி வந்து நடந்து வரலாங்க. இங்கே ஒரு பைப் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. வீட்டை சுற்றி வந்து நீங்கள் நடந்து வர அளவுக்கு இடம் இருக்குங்க. கூலிங் டைல்ஸ்லாம் ஒட்டி வச்சுருக்காங்க. மேலே வேணாலும் ஒரு ரூம் போகிற அளவுக்கு நல்லா வைடான ஒரு பிளேசஸ் இருக்குங்க. எல்லாமே பீம்லாம் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நியரஸ்ட்டு தாங்க. இந்த கா அந்த இதை தாண்டிங்கன்னா அடுத்த பில்டிங் தாங்க மெயின் ரோடுங்க. நிறைய வீடுகள் இருக்கும். நல்ல ஒரு ரெசிடென்சியல் ஏரியா. ஐம்பது லட்ச ரூபா கேட்குறாங்க, நெகோஷியபிள் தாங்க. விருப்பப்படுறவங்க வாங்க, நேரில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.